UttarPradesh த்தின் முதல்வர் YogiAdityanath முகலாய ஆட்சிக்கு எதிராக கடுமையான வரலாற்று விமர்சனங்களை முன்வைத்து பேசியுள்ளார். ஒரு பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், இந்தியாவை முழுமையாக இஸ்லாமிய மயமாக்கும் நோக்கத்துடன் முகலாயர்கள் செயல்பட்டதாகவும், அந்நேரத்தில் இந்து அடையாளங்களையும் பாரம்பரிய வாழ்வு முறைகளையும் குறைக்க முயன்றதாகவும் வலியுறுத்தினார். குறிப்பாக அவுரங்கசீப் மத ரீதியான கடுமையான கொள்கைகளை நடைமுறைப்படுத்தி இந்து சமூகத்தின் முக்கிய சின்னங்களான திலகம், பூணூல் போன்ற பாரம்பரியங்களை அழிக்க முயன்றது வரலாற்று உண்மை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அவுரங்கசீப்பின் ஆட்சியில் kashmir பகுதியில் இந்துக்களுக்கு நடந்த ஒடுக்குமுறைகள் அதிகரித்து மத அச்சுறுத்தல் அன்றாட வாழ்வின் ஓர் அங்கமாக மாறியிருந்தது என்றும் அவர் குறிப்பிட்டார். முகலாயர்களின் இத்தகைய கொடுமைகளுக்கு எதிராக சீக்கியர்களின் தியாக வரலாறு முக்கியமானதாக இருந்தது என்பதை நினைவு கூர்ந்த YogiAdityanath, குறிப்பாக சீக்கிய குரு தேக் பகதூர் அந்த காலத்தில் மத சுதந்திரத்திற்காக முன்னிலையாகி ஆபத்தையும் மரணத்தையும் பொருட்படுத்தாமல் போராடியவராக உயர்ந்துள்ளார் என்றார். குரு தேக் பகதூரின் தியாகம் மட்டுமல்லாமல் அவருடன் இருந்த வாரிசுகளின் கொடுமையான மரணங்களையும் அவர் விரிவாக விவரித்தார். பாய் மதிதாஸ் ரம்பத்தால் இரண்டாக அறுக்கப்பட்டார். பாய் சதிதாஸ் பஞ்சு மூட்டையில் வைத்து உயிருடன் எரிக்கப்பட்டார். பாய் தயாலா கொதிக்கும் நீர் நிரம்பிய தொட்டியில் வீசப்பட்டார். இத்தகைய மனிதாபிமானமற்ற தண்டனைகள் அவுரங்கசீப்பின் ஆட்சியில் கோபத்தை வெளிப்படுத்துவதற்காக யோகி குறிப்பிட்டார். ஆனால் இந்த பீடாதிபதிகளிடையே குரு தேக் பகதூர் தனது நம்பிக்கையிலும் சான்றான நிலைப்பாட்டிலும் எவ்வித தளர்ச்சியுமின்றி நின்றதையே வரலாறு நினைவு கூறுகிறது என்று அவர் வலியுறுத்தினார். இவ்வாறு இந்து பாரம்பரியங்களை அழிக்க முயன்ற அவுரங்கசீப் வரலாற்றில் கொடூர மன்னராக பெயர் பெற்றார் என YogiAdityanath கூறினார். ஆனால் இன்று அயோத்தியில் சனாதனத்தின் காவிக்கொடி உயரமாக பறந்து கொண்டிருப்பது இந்தியாவின் மத பாரம்பரிய எழுச்சியின் சின்னம் எனவும் அவர் குறிப்பிட்டார். சீக்கியர்கள் தலைமுறை தலைமுறையாக தங்கள் உயிரை தியாகம் செய்ததே இந்த காவிக்கொடியின் மரபை நிலைநிறுத்த உதவியதாகவும் யோகி பெருமையுடன் கூறினார். வரலாற்றின் இந்த உண்மைகள் இந்திய சனாதன சமுதாயத்தின் உறுதியையும் கொள்கை நிலைத்தன்மையையும் மத அடக்குமுறைகளுக்கு எதிரான போராட்டத்தையும் மேலும் வெளிப்படுத்துகின்றன என அவர் வலியுறுத்தினார்.